உங்களுக்கு தெரியுமா இந்த செங்கோலை கையிலே வைத்திருந்த ஒவ்வொரு மன்னனும் தனது அந்த எத்தனை நூறு பெண்களை அடிமையாக வைத்திருந்தான் என்று இந்த செங்கோலை கொண்டு வந்து இந்த இடத்திலே வைத்ததன் மூலம் இந்த நாட்டு பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் இவர் சாகித்ய அகாடமி அந்த விருது பெற்ற எழுத்தாளர் என்பதை நான் இந்த இடத்துல நினைவு கூற விரும்புகிறேன் இது என்ன வகையான பேச்சு என்பது புரியவில்லை தமிழ் மன்னர்கள் தமிழின் பெருமை தமிழன் பண்பாடு தமிழர் பாரம்பரியம் இவற்றிலிருந்து ஒரு ரெண்டாயிரம் ஆண்டு கால தமிழ் மன்னர்களுடைய ஆட்சியை பிரித்துவிட்டு நீங்கள் தமிழன் பெருமை பேச முடியுமா ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் பாண்டியன் நெடுஞ்செலியனையும் சேரன் செங்குட்டு விட்டுவிட்டு நீங்கள் ஒரு அரசியல் பேச முடியுமா இவர்கள் எல்லாருமே செங்கோல் வைத்துக்கொண்டு ஆட்சி செய்த மன்னர்கள் என்பது வெங்கடேசனுக்கு தெரியுமா தெரியாதா கீழடியில் போய் சினிமா ஷூட்டிங் எடுப்பதற்கு தெரியும் வெங்கடேசனுக்கு சினிமா பிரபலங்களை வைத்துக்கொண்டு சின்னஞ்சிறு மழலைகளை வெயிலில் நிற்கிற வைத்து சித்திரவேதி செய்தி மார்க்சிஸ்ட் கட்சிக்கு செங்கோலோட சிறப்பு என்ன தெரியும் அல்லது உங்களுக்கு ஒருவேளை உலகெல்லாம் வக்கரமாகவும் அநீதியாகவும் வன்முறையை தூண்டிவிட்ட செங்கோடி பற்றி வேணால் உங்களுக்கு பேசத் தெரியும் செங்கோல் பற்றி பேசுவதற்கு என்ன தெரியும் உங்களுக்கு உங்களுக்கு தெரிந்த மொழியிலேயே நான் சொல்கிறேன் மன்னர்களது அந்த புறத்தில் ஆயிரக்கணக்கில் அடிமை பெண்கள் இருந்தார்கள் என்பதற்கு என்ன ஆதாரம் இருக்குது எதை வைத்து சொல்றீங்க தமிழ் மன்னர் ராஜராஜ சோழனுடைய அந்த புறத்தில் எத்தனை பெண்களை வச்சிருந்தாரு ராஜேந்திர சோழன் எத்தனை பெண்களை அடிமைகளாக வச்சிருந்தாரு மதுரை ஆண்ட மன்னர் திருமலை நாயக்கர் எத்தனை பெண்களை செங்கோல் வைத்து ஆட்சி செய்தவர் தான் எத்தனை பெண்களை அடிமைகளாக வச்சிருந்தாரு இதெல்லாம் வரலாற்று ஆவணமா இதெல்லாம் வரலாற்றில் குறிப்பு இருக்கா ஆதாரம் இருக்கா இந்த மன்னர்கள் தான் இந்த தமிழனுக்கு பெருமை சேர்த்தவர்கள் கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான்னு போற்றோம் இமயவரம்பில் மீன்கொடி ஏற்றினான்னு போற்றோம் இருந்து இந்தோனேஷியா வரைக்கும் படகரை அனுப்பி பெரிய எக்ஸ்பான்ஷனிஸ்டாக இருந்தான் ராஜராஜ சோழன் கேட்குறோம் வரலாறு படிக்கிறோம் அதெல்லாம் வாசிக்கும் போது நமது நெஞ்சு விரிவடைகிறது நமது ஒவ்வொரு ரோம கால்களும் அப்படியே புல்லரித்து எழுகின்ற ஒரு வரலாறு தமிழ் மன்னர்களுடைய வரலாறு நீங்கள் கொச்சைப்படுத்தி பேசிக்கிட்டு போய் கொண்டிருக்கிறீங்க இதே மண்ணில் தாங்க பாண்டிய மண்ணில் கண்ணகிக்கு தவறான அநீதியை இழைத்து விட்டான் பாண்டிய மன்னன் என்பதை இளங்கோவடிகள் எப்படிங்க விவரிக்கிறாரு அவன் செங்கோல் தவறியது அப்படின்னு தான் சொல்றார் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம் வாசிப்பாருங்க மிஸ்டர் வெங்கடேசன் தவறான ஒரு நியாயத்தின் அடிப்படையில் நீதியின் அடிப்படையில் கோவலன் தூக்கிலிடப்பட்டான் அதை மறுநாள் கண்ணைக்கு வந்து நிரூபிக்கிறா ஒரு பெண்ணுக்கு இழைத்த அநீதிக்காக செங்கோல் வளைந்து விட்டது முறிந்து விட்டது என்று பாடப்பட்டதான் தமிழ் இலக்கியம் அப்படி வாழ்ந்த மன்னன் தான் பாண்டியன் நெடுஞ்செலியன் அந்த புறத்தில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் விளையாடலை அந்த வைத்துக்கொண்டு இன்னைக்கு கொஞ்சி விளையாடுறவங்கெல்லாம் எந்த இயக்கத்தை சார்ந்தவங்கன்னு உங்களுக்கு தெரியும் அதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை மதுரையில் பொற்கை பாண்டியன் இருந்தார் பொற்கை பாண்டியன் வரலாறு உங்களுக்கு தெரியாதா வெங்கடேசன் ஒரு பெண்ணை யாரும் தவறாக நினைத்து விடக்கூடாது கூடாது என்பதற்காக தன் கையை இழந்தவன் பொற்கை பாண்டியன் அவனு செங்கோல் வச்சு ஆட்சி பண்ணவன் தான் ஒரு பசுவின் கன்றை தனது மகன் ஏற்றி கொண்டு விட்டான் என்பதற்காக தனது மகனையே தேற்கால ஏற்றி சாகடித்தவன் மனுநீதி சோழன் அவனும் செங்கோல் வைத்து ஆட்சி பண்ணவன் தான் இன்றைக்கி கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் அருந்தி அறுபதுக்கும் மேற்பட்ட பெண்களுடைய தாலி அருந்து கிடைக்க அந்த பெண்களுக்கு நீங்கள் சொல்கிற நீதி என்ன ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் உள்ள பெண்களுக்கு நீதி கேட்பீங்க ரெண்டு நாட்களுக்கு முன்னால் நம்ம கண்ணு முன்னால் நடந்த அவலத்துக்கு நீதி கேட்க மாட்டேங்களா மிஸ்டர் வெங்கடேசன் சாதாரண ஏழை எளிய பெண்கள் நீங்க பழைய கால வரலாறுக்கு போறீங்க இப்போ கூட மேயர்களுக்கு மாநகராட்சி மேயர்களுக்கு செங்கோல் கொடுக்குறீங்க அப்ப எல்லா மாநகராட்சி மேயர்களுக்கும் அந்தப்புறம் இருக்கா இதெல்லாம் தப்பு இல்லையா இந்த மாதிரி பேசுறது தப்பு இல்லையா ஜனநாயகத்துல அந்த அனுமதி இருக்கா இப்ப எல்லாம் இந்த புறத்துல செக்ஸ் வச்சிருந்தாங்க மன்னர்கள் அது எந்த மன்னர்கள் உங்களுக்கு தெரியும் பாலியல் அடிமைகளாக இந்திய வரலாற்றில் ஆயிரக்கணக்கான பெண்களை அந்த புறத்திலும் வெளியிடங்களிலும் வைத்துக் கொண்டிருந்த மன்னர்கள் யாருன்னு வெளிப்படையா பொது வெளியில சொல்லுங்க பாக்கலாம் தைரியம் தான் இப்ப என்னைக்கோ வாழ்ந்த மன்னர்களை பத்தி பேசுறீங்க இதெல்லாம் ஒரு ஒரு அறத்தின் தொடர்ச்சி ஒரு தர்மத்தின் தொடர்ச்சி தமிழ்ல நாம் அதை செங்கோல்னு சொல்றோம் திருக்குறளில் பத்து பாடல்கள் செங்கோன்மை என்ற பெயரில் வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு அப்போ செங்கோன்மைன்னு என்ன அரசாட்சின்னு அர்த்தம் அறத்தின் வழியாக செய்யப்படுகிற ஆட்சிக்கே செங்கோன்மைன்னு பேர் அப்போ அந்த செங்கோன்மை என்பது செங்கோ செங்கோலை பற்றி வள்ளுவர் பாடியிருக்காருங்க ஐயா மாப்போ சிவஞானம் அவர்கள் ஒரு பத்திரிகை நடத்தினார் அந்த பத்திரிகைக்கு பேரே செங்கோல் அதனால் அந்த புறத்தை பற்றி விவரிக்கிற கவிதைகளாது அந்த செங்கோல்ங்கிறது அந்த ஏடாது இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா என்னமோ புதுசா எங்கள்கிட்ட வந்து கதை சொல்ற மாதிரி கதை சொல்லிட்டு இருக்கீங்க அப்போ நீங்க வந்து எந்த அடிப்படை புரிதலும் இல்லாமல் ஒரு விஷயத்தை அணுகிறீங்க ஏன்னா பிஜேபி மேல உங்களுக்கு இருக்கிற வெறுப்பு பிஜேபி மேல உள்ள வெறுப்பு இந்துக்கள் மேல உள்ள வெறுப்பு ஆர்எஸ்எஸ் எஸ் மேல உள்ள வெறுப்பு இந்துத்துவ சித்தாந்தத்தின் மீது உள்ள வெறுப்பு இதெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு செங்கோல் மேல வெறுப்பாக மாறி இருக்கு இதெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற கட்சி திமுக இப்ப இவ்வளவு தமிழ் மன்னர்களை இவ்வளவு கேவலமா பேசியிருக்கீங்க இதெல்லாம் பார்த்து ரசித்து கொண்டிருக்கிற திமுக இவங்க தான் தமிழ் மன்னர்கள் தங்கள் தங்களது பெயரில் எழுதிக்குவாங்க ஐயா கலைஞர் கூட ஒரு காலத்தில் கரிகாலன் பதில்கள்னு கரிகால சோழன் பேரில் தான் கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தார் அப்படி தமிழ் மன்னர்கள் பெயரில் அரசியல் செய்து கொண்டிருக்கும் போது நீங்கள் தமிழ் மன்னர்களை இவ்வளவு அலட்சியமாக பேசுறதையும் அவர்கள் வேடிக்கை பார்க்கிறார்கள் என்றால் உங்களை தேர்ந்தெடுத்ததற்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும் செங்கோல் என்பது தமிழர்களின் அறத்தின் அடையாளம் அறத்தின் அடிப்படையில் ஆட்சி செய்கின்ற அந்த ஆட்சி முறையின் அடையாளம் அதை ஐயா மோடி அவர்கள் இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் வைத்திருக்கிறாருன்னா ஒவ்வொரு தமிழனும் பெருமைப்படணும் அதை விட்டுட்டு இந்த தமிழ் மன்னர்களை இப்படி இதை கொள்ளணும் அது மீனாட்சி பட்டணத்திலிருந்து செங்கோல் ஏற்று அரசாட்சி செய்து கொண்டிருக்கிற பட்டத்தரசியாக இருக்கிற மதுரையிலிருந்து நீங்க எம்பி ஆகி போயிருக்கீங்க நீங்க வந்து இதை முழுமையாக நீங்க திரும்ப பெறணும் நீங்க சொன்னதுக்கு வருத்தம் தெரிவிக்கணும் நீங்க அதுக்கு மன்னிப்பு கேட்கணும் ஏன்னா இது ரெண்டாயிரம் வருட தமிழர்களுடைய வாழ்வியல் மேல நீங்கள் சுமத்தின களங்கம் அவர்களது வாழ்க்கை முறை மேல பண்பாட்டு மேல நீங்கள் தொடுத்திருக்கிற போர் இதையெல்லாம் அனுமதித்துக் கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க முடியாது